வணக்கம் முருகன்.
வணக்கம் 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 உறவுகளே.
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
அப்பாடா, இப்படி ஒரு சுகம், இப்படி ஒரு சுகம் கிடைக்குமாடா வாழ்க்கையில? எங்க தேடு நேரம் கிடைக்காது.
தேடினாலும் கிடைக்காது, எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது. எங்கே இருக்கிறவங்க நினைக்கிறாங்க அவ்வளோ தெரியல சார்.
எங்க இருக்கிறாங்க கண்டுபிடிச்சிட்டு சில பேர் அங்கே பின்னுக்கு தேர் முட்டி தெரியுது. நல்லூர் அடிலாம் இருக்கிறோம், சொர்க்கத்திலே இருக்கிறோம்.
நல்ல ஒரு கோயில் நிற்கிறோம்,
இப்போ சொர்க்க வாசல் ரெண்டே திறந்திருக்கு முருகனுக்கும் சின்னாக்கும்.
அமைதியான சூழல்.
சொர்க்கத்துக்கு நேராக வந்துட்டு இருக்கிற மாதிரி கிடையாது. காணுமே முழுகி குளிச்சு சாமி கும்பிடு.
ம்
இப்போ நல்லூர் ரெண்டு சந்தைப்பட்டாக்களுக்கு பாருங்க மணி இருக்குது.
மணி அதுங்களுக்கு
நல்லூர் அடியிலே இருக்கிறோம்.
பாருங்க, திருப்பி காட்டுறோம் என்ன
ஓ,
அது.
நல்லூர் தான் என்றதை உறுதிப்படுத்தி கொள்கிறோம்.
ம் ம்
அப்போ நாங்கள் ரெண்டே குறுக்க வந்த நாங்கள் வந்தால் போல இப்படி எல்லாம் சாமியை கும்பிட்டுட்டு நல்லூரை பற்றியெல்லாம் கதைச்சு நாங்கள் பாருங்க வீடியோவில் கிடக்கு. அப்போ இதில் இருந்தோன்னு யோசித்தோம், என்ன செய்வோம், இல்லையே ஒரு வீடியோ செய்வோம், கதைப்போம், சும்மா கதைப்போம் ரெண்டு கதைக்கிறான வேலை இதுதானே வேலை.
கதைக்கிறான வேலை எங்களுக்கு.
அப்போ அப்பாடாண்டு முடிய முடிய இருக்கு, ஆசையாக இருக்குது, நல்லா இருக்குது. எனக்கு இன்றைக்கு வீட்டை போகாமல் இல்லை இருந்தாலும் நல்ல மாதிரி கிடக்கு. ஒருக்கா அப்படியே படுத்து கிடந்தா இன்னும் நல்லா இருக்கும், சுகமாக இருக்குது. உண்மையில நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வெள்ளிக்கிழமையில அல்ல கிழமையில ஒரு நாளாவது குடும்பத்தோட வாங்குவோம், வந்து இதில் இருங்கோ, வந்து இருந்து காசா பணமாக கதையுங்கோ, கதை எல்லாம் கலை விளாண்டு இதுலேருந்து சந்தோஷமாக கதையுங்க.
காசா பணமா டிக்கெட்டா?
வீட்டேருந்து நடுக ஒரே பிரச்சனை, அது கிடக்கோ இது கிடக்கோ, அங்கே போலியோ இங்கே போலியோ, பொடிக்கணும் டியூஷனை விட இல்லையோ, பொள்ளையோ விட்டியோ, மூத்ததை விட்டியோ, இளைய எழுதிட்டியோ, இரவுக்கு சாப்பாடு செய்துட்டியோண்டு ஒரே கலவரம் தானே. இதில் வந்து ஒரு ஒரு ஒதுக்குங்கப்பா, ஒரு ஒற்றுமானத்தையெல்லாம் ஒதுக்கி போட்டு இதில் வந்து இருந்து இதில் இருந்து கதைச்சு போட்டு போங்கோ, சொர்க்கத்தை இருக்க கண்டுட்டு போகலாம் இல்லையே.
உண்மையா தானே என்ன?
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
அதுதான் சொல்ல வரோம். மற்றது அந்த நான் சொல்றது, நான் என்னது கேட்டேன்னா, அந்த முதியவர்களை பற்றி இருக்க கதை கொண்ட முதியோர்களையும் சிறியவர்களையும் தாங்க பார்க்கத்தான் போகணும்.
ம் ம் ம்
முதியோர் சிறியோர் கொண்டாட்டங்களை எல்லாம் ஒன்றா கொண்டாடுறோம். கொஞ்சம் முதியோர் தினம், சிறுவர் தினம் எல்லாத்தையும் ஒன்றா கொண்டாடுற மாதிரி அந்த எங்க வீட்டு ஒவ்வொரு தட்ட வீட்டில் இருக்கிற முதியோர்களையும் கனம் பண்ணணும், மதிக்கணும், அவர்களுக்கு ஒரு இடத்தை கொடுக்கணும்.
சிறுவர் முதியோர் தினம்.
ஏன்னு சொன்னால் பெத்ததுவள் பெற்று போட்டு வீட்டில் இருக்குதுவள்.
கண்டிப்பா. ம் ம்
இப்போ ஒரே முதியோர் இல்லத்தில் கொண்டு விடுற கதைகள் எல்லாம் ஒரே கதைப்பானவள்.
ம்
இந்தியாவிலே ஆக மோசம், எங்கண்ட நாடு குறைவு, ரெண்டாலும் எங்கண்ட நாட்டிலையும் இப்போ கூடுதலாக இருக்குது.
ம் ம்
அந்த வேலைகளெல்லாம் வெய்யாமல் முதியோர்களை மதிக்க சொல்லி தான் நாங்கள் கதைக்க வரோம். என்னென்னா வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் இருப்பினம் வயது போனோம்.
ம்
ஏன்னா பெற்றது போல் தான் எல்லாரும் பெற்றது போல நாங்கள் சினக்க கூடாது. எனக்கு அது ஒரு பெரிய பிரச்சனைடா. சினந்தால் சிலவளை சின்னாக்கும் பேசுகிறேன் நான்.
ம்
ஏன்னு சொன்னால் எங்களை அதை பெற்று எங்களை வளர்த்து, நீங்கள் பாருங்க இளந்தரியில் இருக்க நாங்கள் வீட்டை வாரகிற 9-10 மணியும் செல்லும் சிலவில் செல்லும்.
ம்.
அப்பா பேசுவார் நண்டு, எங்க எனக்கு பேசுகிற இல்லை தானே, அம்மாக்களுக்கு தான் பேசுவார்.
ம்.
என்ன எங்கே இப்போ போட்டு வர தலைவர் எங்கே தூரம் எங்கே இவ்வளோ நேரம் எங்கே சுற்றி போட்டு வர, உங்களுக்கு தெரியாத இருட்டு என்ன நடக்கும், இந்த பிரச்சனை இருக்கும், அது தெரியா இது தெரியா, இங்கே இப்படியெல்லாம் வந்தால் கேட்ட போட்டு விட்றோம் தெரியுமோ ரெண்டு நடக்கும் பேச்சு.
ம். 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 ம்.
பேச்சு நடந்தால் பேயா போக அப்போ பேருந்து போய் நாங்கள் எங்கண்ட படுக்கை இறங்கி போனால் பேருந்து சொல்லுவார், இங்கேப்பா அவனை சாப்பிட்டு படுக்க சொல்லு.
ம். ம். பார்த்தீங்களா?
யாருக்கு சொல்கிற? அம்மாவுக்கு சொல்கிற.
ம்.
அம்மா இதுதான் தாயை வந்து உடனே பிள்ளைக்கு போய் சாப்பாடு கொடுப்பா.
<laughs>
அதுதான் பெற்றோர், அப்படித்தான் எங்களை வளர்த்தது.
ம்.
அம்மாவும் எவ்வளோத்தை தான் நீங்கள் செய்யுங்கோ, எவ்வளோ தான் சுற்றி சுற்றி வருவா.
உங்கள்ட்ட தான் வருவா.
நீங்கள் எவ்வளோத்தை பேசுங்கோ, பேருந்தான் பிள்ளைன்னு தான் அவ வருவா இல்லையே.
ம்.
நாங்கள் அதை யோசிக்கிறோம், உண்மையா யோசிக்கிறேன்.
யோசிச்சு பார்க்குறதில்ல.
ஏன்னு சொன்னால் பெற்றது அதுபோல் எங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டது அதுபோல் தானே.
அவங்க இல்லாமல் நீங்கள் வந்த நீங்கள்.
பெத்து எத்தனை வலியை சுமந்திருக்குங்கள் அம்மாக்கள்.
ம்.
1-2 மாதத்துல பொருள் இல்லை, 10 மாசம் சுமந்து திரிஞ்சு அந்த சுமக்கைய கர்ப்பிணி பெண்களை ஒவ்வொரு நேரம் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கஷ்டப்படுதுவோள்.
10 மாதத்துக்கு.
மற்ற இந்த காலத்துல யோசிச்சு பாருங்க, வேலைக்கு போகிறதுவோள் அதுபோல் அதோட பெரிய கஷ்டப்பட்டு ஒபிசில் போய் அங்கே பெரியாக்களுக்கு பயந்து பயந்து அதுகளுக்கு வேலை செய்து பேச்சு வாங்கி என்ன கஷ்டப்பட்டு உங்களை யாரை சுமக்கிறது, எங்களை சுமக்கிறதுக்கு அவ்வளோ இடுப்பு வலி பொறுத்து என்ன நேரி வலி, இடுப்பு வலி, கால் வலி என்று ஐயோ ஆத்தி என்று பெத்து பெத்து போட்டும் விடுது போல.
ம்.
ஆராட்டி சீராட்டி வளர்த்து இல்லையே எங்களை எங்கே கொண்டு வந்து விடுதல் சொல்லுவாங்க. படிக்க பண்ணி ஐயோ என் புள்ள படிக்கணும், என் புள்ள படிக்கணும் அப்படின்னு படிக்க பண்ணி என் புள்ள நல்ல பிள்ளையா இருக்கணும், என் புள்ள மற்றவன்கிட்ட பேச்சு வாங்கக்கூடாது, மற்ற சமூகம் என்ற பிள்ளைய நல்லன்னு சொல்லணும் என்று சொல்லி கஷ்டப்பட்டு தானே வளர்க்குவோம் இல்லையே.
ம். ம்.
ஒரு நேரம் தான் சாப்பிடாம கிடந்தாலும் தனக்கு பசி தெரியாப்பா, தாய்க்கு பசி தெரியாது.
ம்.
சாப்பிட்டியோதான் கேக்குங்கள், சாப்பிட்டியே ஏன் தம்பி சாப்பிடாதிருக்கிறாய், நீ ஏதாவது கடுமையா வேலை செய்து கொண்டு தம்பி சாப்பிட்டியடா, சாப்பிடன் அடே சாப்பிடு, நட்டுக்கு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி கொண்டு இருக்குங்க.
ம். அப்படிதான் கேட்பாங்க. <laughs> ம். அப்படிதான் கேட்பாங்க.
ஆனா தாங்க சாப்பிடாயினும்.
<laughs> ம். தங்களை பற்றி எந்த நமக்கு சாப்பிட்றவங்கள்ட்டா தெரியாது.
ஓ அந்த நேரங்கள் காலங்கள் பார்க்காமல் வளர்த்து தான் விடுறது. அப்போ அதுவள் சரி, அதுவளுக்கு இப்போ வயது போட்டுதுன்னு சொன்னால் அதுவள் 65 70 தாண்டினால் அவர்கள் குழந்தையா மாறி விடுவார்கள்.
குழந்தை. ம்.
குழந்தை குணம் வந்துடும். அவைக்கு ஒரு அந்த பேருந்து விடுப்பு பிடுங்குற கதை மாதிரி. நாங்கள் பிள்ளைகளை பாருங்க, பிள்ளைகளை மதிக்கிறோம், பிள்ளைகள் கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லி கொண்டு இருப்போம். ஆனால் பிள்ளைகளையும் சில பெற்றார் மேர் வேறு இது கதை.
ம். ம்.
அம்மா அது என்னண்டம்மா வந்து அது எப்படியும் வேற நீ இரு, அது என்னென்ன பறக்குதம்மா, அது பறந்தா உனக்கு என்ன ரெண்டு அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது.
ஆ. அப்படி கேட்கிறது.
அது பறக்குதுன்னா அவன் கேட்டதுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
ம்.
அவன் மூளையை வளர வைக்கிறதுக்கு அப்படித்தான் சொல்லிக்கொண்டே இருக்கும். அவன் என்ன கேள்வி கேட்கிறானோ அத்தனை கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லியே தான் ஆகணும்.
<laughs> சொல்லத்தான் வேணும்.
அவன் உங்கள் பிள்ளைன்ற வளர்ச்சி குறைஞ்சி போகும், பிள்ளை வளர்ந்து கொண்டு இருக்கும்.
சொல்லாட்டிக்கு உங்களோட பிரயோசனம் இல்லை.
அதான் மண்ணில் விளையா. இப்போ மண்ணுக்கு விடுறீர்கள் இல்லை பிள்ளைகள்.
ம். நானும் மண்டை ஒரு மண்ணுக்கு கொண்ட விட அது கடிக்குமா உண்டு?
கடிக்கும் கிருமின்னு சொல்கிறோம். இப்போதான் என்னடா இது நடந்தது, என்ன நடக்குது ஒன்றுமே.
<laughs>
நல்லா மண்ணை சில பெற்றார் இருக்கிறோம், மண்ணில்லா விடுவோம், மண் கொண்டே போட்டு மண்ணுக்கு விளையாட விடுற பெற்றாரும் இருக்கிறோம். மண் மண் சத்தன்னு சொல்கிறோம்.
மண் அந்த நீங்கள் பிடிச்சி வளர கேட்க அந்த உங்களோட இது இருக்கிற அந்த மூட்டுகள் இருக்குல்ல, அந்த எலும்புகள் எல்லாம் வந்து நல்லா ஃபிட்டாக வரும்.
ஓ எலும்போல எல்லாம் ஃபிட்டாகுது. இங்கே மண்ணுக்கு இருந்து இங்கே பாரு, இதுக்கு தனியாப்பா சண்டை பிடிச்சிய.
<laughs> இந்த மண்ணுக்கு
சரி, மண்ணுக்கு என்ன பிரியம், மண்ணுக்கு பிரியாம இந்த மண்ணுக்கு போராடி என்ன பிரியோனம்?
என்ன பிரயோசனம்? மண்ணுக்குள்ள இருக்காம என்ன பிரயோசனம்?
மண்ணில பற்றி இருக்கணும்.
ம்.
அந்த பற்று தான் உன் மன உறுதியாகும்.
ம். ம்.
உறுப்புகள் எல்லாம் உறுதியாகும் மண்ணில்.
எங்கட ஜாயிண்டுகள் எல்லாம் நீங்கள் வேணும்னா கேட்டு பாருங்க டாக்டர்ஸ்கிட்ட, இதெல்லாம் வந்து கொஞ்சம் விலகி விலகி இருக்குமாம். சரியா? அதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ இந்த இதுல விளையாட விடைக்கதானாம் இப்போ ஓ அதெல்லாம் நல்லா ஃபிட்டாக உறுதியாக வரும்.
விளையாடைக்கு உறுதியாகி. அப்போ சரி, அதை வளருங்கோ, அப்படி செய்யுங்கோ, அப்படித்தான் நீங்களும் வளர்ந்தீங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் வளர்ந்து போட்டு உங்களை வளர்த்தவை பெற்றார்கள் வளர்த்து போட்டு அவை இருக்க 70 வயது வந்தோன்னா அந்த சின்ன பிள்ளைன்ற கதை மாதிரி கேள்வி கேட்குங்கள்.
ம். அது ஏன் இப்படி நடக்குது?
இங்கே புள்ள அதாட்டி வந்தது அதில் கேப்பினம், அது அது அதாலே கொண்டு போகும், ஆரோண்டு போகும், ஆர் வந்தது கேப்பினம் இருந்தோண்டு என்ன கதை சரி அவளோட என்ன கதைச்சாண்டு அது அது விடுப்பு, அது கேட்கும், அது ஒற்று
ம். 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 சரி, அது அப்படித்தான்.
അതിൻ്റെ தியரி அதுதான் சரியோ.
<laughs>
அப்ப தியரி அதுதான் யாருக்கு தெரியணும்?
எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு தெரியணும். இப்போ நாங்கள் படிச்சு தானே இருக்கிறோம் எல்லாரும்.
ம்.
இப்பத்த இளம் சமுதாயம் எல்லாம் படிச்சாக்கள் தானே. அப்போ வயது வந்தவங்களும் அதை கேட்கும், உதார் போகுது, உதார் என்ன போகுது, அது என்ன சிவப்பு சாரி ஒன்று தெரியுது ரெண்டா நீங்க விட சொல்லித்தானே ஆகணும்.
அதானே. ம்.
அது ஓமம்மா, அது அதில் போகிறோம், அது பொன்னம்மாக்கா வந்தோம்மா, அதில் காய்ச்சி போடுறோம், என்னவா காய்ச்சவ அவ ஏதோ சொல்லி போட்டு போறாமா, சமைக்கிறாவா ஏதோ அப்படின்னு சொல்லுங்கோ. நீங்கள் உங்களோட வேலை சுமை இருக்குந்தான் இடிஞ்சு விழுந்தால் அவர்களுக்கு மனத்தாக்கம் ஏற்படும்.
எரிஞ்சு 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 விழாமல்.
அவை இருக்கிற காலம் குறைஞ்சு கொண்டு இல்லையே, இருக்கிற காலம் குறைஞ்சு கொண்டு போகும்.
ம். ம்.
சந்தோஷம் இல்லாமல் உங்களுக்கு பயந்து வாழ்கிற கட்டத்தை உருவாக்காத எங்கள் பெற்றோருக்கு பாவங்க அழுவியல் அது அது நிச்சயம்.
ம்.
நீங்கள் இப்போ சினக்கிரியல் அவ இழந்த அப்புறம் அந்த பெற்றதோட இறந்த அப்புறம் அழுது ஒற்று பிரியோசனம் இல்லை, அழுவது நிச்சயம்.
ம். யோசனமே இல்லை.
இப்படி சினக்கிறார்கள் இல்லையே. அதை கேட்குங்கள், கேள்வி எல்லாம் கேட்குங்கள்.
கேட்காத வழியெல்லாம்
முழு கேட்காதெல்லாம் குழந்தை பிள்ளைகள் மாதிரி கேட்டுக்கொண்டே இருப்பினோம். கேட்கறதுக்கு பதிலை சொல்லுங்க.
ம்.
அது அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். மற்றது அவர்களோட கதையுங்க, கதைச்சணும்.
கதைக்கணும்.
நேரத்தை ஒரு அரை மணத்தியாலமாவது நீங்கள் பின்னேரத்துல இருந்து அம்மா அந்த நேரம் அம்மா ஐயா இருக்கேக்க இப்படி செய்த நீங்களே நம்ம அப்போ ஒரு செய்த நீங்கள் தெரியுமோ, அங்கே மாமிக்கு எல்லாம் போனீங்கள், மாமியோட அந்த அடிபட்ட மாமிக்கு எல்லாம் இது வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கள். ஏன்னா மாமி தோசை சுட்டு தந்தா தெரியுமாம்மா ஒரு நாள் நீங்கள் வந்து இல்லை சாப்பிட்ட நீங்கள்.
ம். எல்லாம் கேட்கும்.
அப்படி அந்த பழைய சந்தோஷங்களை திருப்பி கதைச்சு பாருங்க அவையோட. அவைக்கு வயசுலாம் அப்படியே இளமைக்கு வரும், திரும்பி அவை உற்சாகம் கொண்டு வரும், வருத்தங்கள் குறையும், அப்படி வரும்.
புத்துணர்ச்சி ஒன்று கிடைக்கும்.
மற்றது அம்மாவுக்கு இப்போ மாறாட்டம் வந்துட்டுன்னு சொல்றேன்.
ம். ம்.
ஏன்னு சொன்னால் திருப்பி திருப்பி கேட்பினோம் ஒரு கதையை. என்ன புள்ள எங்கே போகிற வண்டி போட்டு ஒரு 5 நிமிஷம் இருப்பினோம். எங்கே வந்து எங்கே போகிற திருப்ப கேட்பினோம்.
ம்.
உனக்கு கல்யாணம் ஆச்சுடா என்று கேட்டுட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் 5 நிமிஷம் கதைக்க 10 தரம் கேட்பினோம் கல்யாணம் ஆச்சுண்டு.
ம்.
அதே கேள்வி ஏன் என்று சொன்னால் அவன் மூளைகள் எல்லாம் ஒரே நிலைக்கு வந்துடும். நீங்கள் கதையாம விட்டு கதையாம விட்டு கதையாம விட்டு அப்படி கதைக்கணும். அவையோட கதைச்சு மூளையை எந்த நேரம் வேலை செய்து கொண்டே இருக்கணும், ஆக்டிவ்லே இருக்கணும்.
ஆக்டிவ்ல இருக்கணும்.
அதான் ஆக்டிவ்ல இல்லாட்டி மந்த நிலைக்கு வந்துடும், மாறாட்டத்துக்கு வந்துடும்.
பிரெயின் ஆக்டிவ்ல இல்லாட்டில் எல்லாம் மறந்துடும். மறந்துடும்.
வெளியில விடுறையில வயது போனா நீ விழுந்து போடுவோம், ஐயோ ஐயோ விழுந்து போடுவோம், வேயாம இரு வீட்டுக்க, உனக்கு என்ன இப்போ வெளியில?
இப்படி விடக்கூடாது செய்யக்கூடாது என்ன?
அப்படி இல்லை, வெளியில விடணும், வெளியில கூட்டிட்டு போகணும். நீங்கள் இப்படி கூட்டிட்டு வந்து சரி ஒரு ஆட்டோவை பிடிச்சி போங்க, ஒரு 200 ரூபா சில வழி எட்டுமே கொண்டு வந்து ஒரு கோயில் அடியில் இருத்தி போட்டு கதையுங்க.
ம்.
அதோட நல்லா இருக்கேக்க.
ம். ம். ம்.
அதோட படுக்கைக்கு போகிறோம் அப்புறம் என்ன செய்ய போறீங்க? படுக்கை போகிறோம் உங்களை கொண்டு வர சொன்னாங்களா கோயில் அடி? இல்லை, அது கொஞ்சம் இருக்கேக்க அதில் கூட்டிட்டு போங்க, வாங்க பாண்டைக்கு அங்கே போட்டுருவோம் இங்கே போட்டுருவோம்னு கூட்டிட்டு போய் பாருங்க, எவ்வளோ சந்தோஷம்.
அதானே. ம். ம்.
நானும் இப்போ செய்தேன்னு சொல்லல, நாங்கள் செய்யாததை செய்ய சொல்கிறேன்.
ம். ம். ம்.
நாங்கள் செய்யாமல் விட்ட தவறுகளை மற்றவர்கள் செய்யும் கொண்டு தான் சொல்கிறோன்னு தான் இவர் ஏதோ செய்து கொண்டு கதைக்கிற மாதிரி கதைக்கிறாருன்னு ஜோசிப்பியல் சில பேர் பார்த்து தெரிஞ்சவையும் ஜோசிப்பினோம், ஓ உவர் ஏதோ செய்தவர் தானே, உவர் எங்கேயோ விட்டுட்டு எங்கேயே இருந்து.
<laughs> ம். <laughs>
நாங்கள் விட்ட தவறுகளைத்தான் மற்றவர்கள் செய்யாமல் இருக்கணுன்றக்காக தான் ஒருத்தர் சொல்கிறோம்.
நீங்க செய்யாதீங்க.
சொல்லுகிறோம், டேய் கெட்ட வழியில் போகாதே, லவ் பண்ணாதே, இப்போ படிக்கிற வயசு உனக்கு, படி படி, இப்போ உனக்கு இப்போ படிப்பு தான் முக்கியம், இப்போ பொட்டிகளோட தெரிஞ்சாண்டாடா படிப்பை விட்டுருவாய், அதே சிந்தனை தெரிவாயடா என்று சொன்னால் எங்களுக்கு கோபம் வரும்.
கேட்குறீல்ல. கேட்குறீல்ல.
இவருக்கு என்ன இப்போ இவருக்கு லவ் பற்றி தெரியுமோ?
ம். <laughs>
அப்படித்தான் யோசிக்கிறோம். யோசிச்சு போட்டு படிப்பு எல்லாத்தையும் விட்டுட்டு ரோட்டிலேருந்து என்ன செய்யலாம் படிப்பையும் விட்டுட்டு யோசிக்க தெரியும்.
இப்ப தெரியும்.
பேருந்து அந்த நேரம் சொன்னதை கேட்டு நாங்களோ கேட்க இல்லை, ஆனால் நாங்களும் ஒழுங்காக செய்ய இல்லை, செய்து நாங்களோ இல்லை. சிலது லவ் பண்ணி லவ் பண்ணி படிச்சிடும், சிலது லவ் பண்ணி கொண்டு அது படிச்சிடும், இது வயவாத்தோன்னு தெரியும். அப்படி போகிற காலங்களும் இருக்கு இல்லையே.
ம். ம்.
நான் சொல்கிறேன் நியாயமும் உனக்கு இது விளங்கும் பண்ணேங்கிறது என்ன?
சரியா. ஓ! சரியான கதை.
அந்த அனுபவங்களைத்தான் சில பேர் நாங்கள் திருத்துறதுக்கு சொல்றது, சில பேர் யோசிக்கிறது இவர் ஏதோ துறந்தானே, இப்படி குடியாத, இந்த உதுவழியை போகாத, இனிப்பை வாங்கி தின்னாத, உங்கள் போதை பொருள் ஏதோ கொடுக்குறாங்களாம், ஐயோ கடவுளை கெட்டு போக போறீங்களடா, நாசமாக போக போறீங்களான்னு சொன்னால் கேட்கிறேன்.
<laughs> கேட்குறேல்ல.
பேருந்து கண்ணை மூடிக்கொண்டு வாரது அடிச்சு போட்டு எங்கே நிற்கிறேன்னு தடவுறது, தடவி கொண்டு தெரிகிறது.
<laughs>
இதெல்லாம் என்ன அனுபவத்திலாம் நாங்கள் சொல்கிறோம் திருத்தின சொல்லி.
திருந்தோணும்.
ஆனால் கேட்குறீர்கள் இல்லையேப்பா, கேட்ட அப்புறம் நடந்த அப்புறம் யோசிச்சு என்ன பிரியோசனம்
அது சரி. <laughs>
இல்லையே? அதைத்தான் சொல்ல வரேன். எனக்கு அந்த முதியவர்களைத்தான், எனக்கு அந்த அம்மா அப்பாவை கவனியுங்கோ. நாங்கள் கவனியா விட்டுட்டோம், நாங்கள் கவனிச்ச நாங்கள். ஆனால் இப்படி எல்லாம் இருந்து அவர்களை கொண்டு போய் இவரோட இருந்து கதைச்சு, அவரோட மினக்கட்டு இருந்து கதைச்சு அவர்களை சந்தோஷமா வச்சிருந்தா எனக்கு திருப்தி.
ம்.
ஆனால் என்ன பேசாதீங்கோ இல்லையே.
ம்.
நான் ஏதோ இயன்றளவு செய்கிறோம். ஆனால் அது பாவம். நான் எங்களுடைய அம்மாக்களுடைய பகிர்வுகளில் இருந்தால் நாங்களும் பயந்து பயந்தான் வாழ்ந்தாங்க. எங்களையெல்லாம் அடக்கி தான் வளர்த்தவே அந்த இல்லையே.
ம். ம்.
அடக்கு இப்போ அடக்கலாது, இப்போத பொடிகளை அடக்கலாது, அன்பாலேயும் அடக்கலாது, அடியாலேயும் அடக்கலாது.
ஒன்றுமே செய்யலாம் அத.
அடித்தாலும் அப்படி மற்ற மாதிரி நிற்பாங்களா, அடிக்கிற அடி பார்ப்போம், 7 மணி அடி பார்ப்போம் அப்படி போட்டு நிற்பானோ.
ம்.
அந்த கட்டம் தான் இப்போ போய் கொண்டு எங்கள்கிட்ட சுச்சுவேஷன் மாறிட்டு காலத்துக்கு தக்க மாறணுமென்று சொல்லுவோம்.
ம்.
மாறுறது நல்லதாக மாறுங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறணும்னு போட்டு குடுவி அடிச்சு போட்டு ரோட்டில் நிற்கிறது மாற்றம் இல்லை இல்லையே.
நல்ல விஷயங்கள் இருக்கு மாற்றம்.
நல்ல விஷயங்கள் இருக்குது மாறும். எங்கட பொடிகளுக்கு முதல் விளையாட விடுங்கோ. நெட்டுக படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லி அவன் மனசை இறுக்கி பின்னத்துல விளையாட விடுங்கோ.
இறுக்கி.
அவன்
உடம்பும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தால இருக்கும்.
உந்த போதை ஒழிப்புகள், உந்த போதை விஷயங்கள் இருக்குல்ல, போதை பாவனை, அதெல்லாம் பொடிகளுக்கு கிரவுண்ட் இல்லாததும் பிரச்சனை.
ம். ம். ம்.
பொடிகள் கோயிலுக்கு போற இல்லை, விளையாட கிரவுண்டுக்கு போற இல்லை.
ஓ! ம்.
முந்தி பள்ளிக்கூடம் முடிஞ்சா ஒரே விளையாட்டு தான் இல்லையே, கிரவுண்ட்லாம் நிற்போம்.
விட்டோன்னு. விளையாட்டுக்கு தான் அவங்கள கலாய்ச்சி கலாய்ச்சி திரியிறது.
ஓ பேருந்து இருள்றது தெரியாது, பந்து தெரியலையா அவனா தான் இருண்டு போச்சுன்னு தெரியும். எங்க பந்தண்டு தேடைக்கான் தெரியும், ஓஹோ இருண்டு போச்சுன்னு.
இப்ப எங்க? இப்ப ஃபோனும் ம்.
இப்போ பூனை பார்த்தோண்டு திண்ண வழியவும், திண்ணை என்று சொல்கிறோம், இப்போ திண்ணை இல்லை, கதிரை வழியாக தான் இருக்குது.
ம்.
கதிரை வழியாக அந்த மூளை வழியாக இருந்து பூனை பார்த்து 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 அதே மாதிரி கண்ணும் பழுதா போய் எல்லாத்தையும் கெடுக்கிறீங்களேப்பா.
கண்ணும் பழுதா போய், உடம்பையும் வளர்த்து.
குழந்தை வளர்ந்து 80ஆம் ஆண்டு 90ஆம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தாக்களுக்கு தெரியும் எப்படி வாழ்ந்தேன். என்ன செருப்பு இல்லாமல் தெரிஞ்ச நாங்களே என்ன ரோடு தெரு வழியே. இப்போ நீங்கள் ஐயோ செருப்பு இல்லாமல் போடாதே என்றீர்கள், வீட்டுக்கேன் செருப்பை போடுறீங்க. வீட்டுக்கேன் செருப்பு போடுற குரூப் இருக்குது தெரியுமா? கொஞ்சம் குசினிக்கே செருப்பு போட்டு இருக்கிற குரூப்பும் இருக்குது.
ஆ. இப்படி மாறிட்டு காலம்.
என்ன என்ன அந்த நேரம் நோய் வந்தது வேற இல்லை தானே.
அதானே.
அப்போ அந்த நேரம் சைக்கிள் ஓடினாங்க.
ம்.
இப்போ சைக்கிள் தெரியுமே.
இங்கே மோட்டர் சைக்கிள் எல்லாம்
இப்போ பானுக்கு போனாலும் மோட்டைகள் தான், மோட்டைகள் ஒரு உடம்பு.
உடம்பை பாருங்க, மோட்டர் சைக்கிளில் வராங்க உடம்பு வளர்ந்துடும்.
இப்போ முந்தி சைக்கிள் பழகினாங்க நாங்கள்.
ம்.
என்ன அந்த காலுக்குள்ளால அந்த பாருக்குள்ள இடைக்கால காரை ஓடி உன்னா தெரியுமே அது அப்படியெல்லாம் ஓடினாங்க.
ஓ, இடைக்கலையில சரி. அதெல்லாம் விழுந்தேன்னா காலில் காயமெல்லாம் வந்து அப்படி தான் நான் பழையேன்.
ஓ அதுவும் பின்னுக்கு ஒரு தான் பிடிச்சி விடுவான்.
கிட்டாவால் ரோட் முதல் விழுந்து காயங்கள் வேறு.
ம். என்ன எனக்கு ஒரு மச்சான் தான் பழக்கினது. அப்பா ஐயாவுக்கு பயத்தில் சைக்கிள் தூக்கி கொண்டு போய் அடிக்கிற ரோட்டில் வச்சு ஓடுறேன். அவன் பின்னுக்கு அவனை அவங்க வயது கூட எனக்கு மச்சான் தான் அவங்க டே தான் கதைக்கிறது.
ஆ ஆ
ஷூட்டிங் ஒன்றும் செய்யல, சும்மா நோவால படம் வணங்க.
சரி.
இது இப்படி வச்சு எடுக்கல அது.
ஓகே, நான் சும்மா காய்ச்சி கொண்டு இருக்கிறேன் முதல்ல.
அது இருக்குது.
ஓ, அதில் ஓகே.
நான்
ஆ ஆ சொல்லுங்கள். இடையில் அந்த இதை கட் பண்ண வேண்டிய போது கதைச்ச கதையை.
அது கதைச்சு கதையை கட்டு
நல்லூரில் வந்து என்னென்றால் ஷூட் பண்ணல. அதான் நாங்கள் நினச்சி கொண்டு இருக்கிறோம், நாங்கள் வீடியோ எடுத்துக்கிறோம், ஸ்டாண்டெலாம் வச்சு கொண்டு. ஒருவேளை பெரிய கேமரா வேறு.
கேமரா இவங்க ஏதோ திரைப்பட
அப்போ ஒரு ஆள் கேட்டுச்சு, என்ன என்ன டிவியில் போகுது.
டைரக்டர் மேல வந்துட்டாங்க கொண்டு வந்தாங்க கடவுள். அப்போ நாங்கள் அந்த சைக்கிள் உடைக்க அப்போ மச்சான் தான் அவங்க பின்னால் பிடிக்கிறான்னு அவன் டே பழக்கிறான்னு அவன் பழக்கிறவன் அவன் பழைய ரோட்டு ஒன்று உடக்கங்களுக்கு அதில் விட்டுவிட்டான்.
ம் ம்
அவன் பிடிச்சோண்டு வரான்டா நான் ஓடி கொண்டு போனான். அவன் பிடிச்சோண்டு வரான் நான் ஓடினா அவன் விட்டுட்டான். இப்போ எனக்கு தெரியும் உங்க போய் திரும்பி தான் மாதிரி அவன் விட்டுட்டான்.
ம் ம்.
விட்டுட்டான்னு நினைச்சோடனே விழுந்து போனேன்.
<laughs>
விழுந்து கையில் காயம் காலில் காயம் பேருந்து ஐயாவுக்கு பிடி ஓட்டு போச்சு. அப்படியெல்லாம் பழகுனேன். அந்த காலத்தில் விழுந்து தோம்பி பழகுனாங்க. என்ன நடந்தது? ஒன்று நடக்க தடை போட்டு போகிறதா
இப்போ பிள்ளைகளுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமே ஏன்னா படிகளுக்கு என்ன என்ன?
எல்லாம் போச்சு. ஓ இப்போ தெரியாது எவ்வளோ வாழ்க்கை. அந்த நேரம் விளையாடுறது மக்களை பிள்ளைகளை ஃப்ரீயாக விட்டது தான் அவைக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது.
ம்
நல்லா வாழுன. இப்போ அப்படி இல்லை. இப்போ பொடிகளுக்கு சைக்கிள் தெரியாது, சைக்கிள் பழகிறது கஷ்டம். இப்போ மற்ற தனியாக விடுறே இல்லை பிள்ளைகளை, பயத்திலையும் விட்டும் பழக போகணும். சமுதாயத்தை தெரியணும் பிள்ளைகளுக்கு, சமூகம் எப்படி இருக்குன்னு.
ம். ஓகே, நீ சரி இதாக போயிட்டு விடை வருவோம்.
நாங்கள் விடைபெறுவோம். என்னடா சத்தம் வந்துட்டு இதில் மறைச்சும் போடணும்.
சத்தம். ம்.
இனி எங்களை ஒரு மாதிரி நினைப்பினோம் என்ன. நாங்கள் விடைபெற்று இந்த மண்ணை பாருங்க, நல்லூர் மண்.
ஓகே.
ஓகே, நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.